Hi to all. Tiruppur டிஸ்ட்ரிக்டில் இன்றைக்கி நடந்த ஆஃப் இயர்லி எக்ஸாம்னுடைய மேக்ஸ் கொஷின் பேப்பர் தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இதில் பாருங்கள், ஃபஸ்ட் ரோமனில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய 14 ஒன் மார்க்கில் 12 ஒன் மார்க் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு புக் பேக் ஒன் மார்க் தான். ஒரு 2 ஒன் மார்க் மட்டும் வந்து புக்கில் இல்லாத, புக் பேக் இல்லாத ஒரு ஒன் மார்க் கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா இந்த தேர்டு ஒன் பாருங்கள். 1/2, 1/6, 1/10, 1/14 என்ற தொடர் வரிசையோட அடுத்த உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. கீழே டினாமினேட்டரில் 4 4 டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால அடுத்த நம்பர் என்ன வரும்னா 1/18 வரும். இது வந்து நம்மளுக்கு 2 மார்க்கில் எக்ஸாம்பிள் சம்மில் இருக்கும், அதை இங்கே வந்து 1 மார்க்காக கேட்டிருக்காங்க. அது இல்லாமல் இந்த 12th question பாருங்களேன். ஆதிரா ஒரு கோளத்தின் மேற்பரப்பை அதன் கன அளவால் வகுக்கும்போது 1/3 என்ற எண் கிடைக்கிறது எனில் கோளத்தின் ஆரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கோளத்தோட மேற்பரப்பு 4 pi r square, கோளத்தோட கன அளவு 4/3 pi r cube. ரெண்டையும் வகுத்தோம் அப்படின்னா 1/3 கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட ஆன்சர் என்ன அப்படின்னா 9 சென்டிமீட்டர் தான் இதோட ஆன்சர். ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், தெரியலனா கேளுங்க, நான் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ஆன்சர் சொல்கிறேன். எப்படி ஸ்டெப்ஸ் எப்படி வந்ததுன்னு நான் சொல்கிறேன். மீதி 12 1 மார்க்குமே பார்த்தீங்கன்னா புக் பேக் 1 மார்க் தான். அது போக 2 மார்க்ஸும் பாருங்களேன், ஒரு ஆவரேஜாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு, டல்லாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அட்டன் பண்ணுற மாதிரி தான் கொஷின் பேப்பர் ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. இந்த ஃபஸ்ட்டு 15th question வந்து எப்போ ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய அந்த பி கிராஸ் ஏ கொடுத்துட்டு ஏபி கண்டுபிடிக்கிற சம்மு தான். அப்புறம் இந்த 17th some எல்லாமே ரொம்ப ஈஸியான சம் தான் கேட்டிருக்காங்க. மூலங்களின் தன்மை, அந்த சமன்பாட்டோட தன்மை கண்டுபிடிக்கிறது. அதுக்கப்புறம் இருசம வெட்டி தேற்றம் யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கக்கூடிய அந்த 20வது கொஷின்னு. 5th சாப்டரில் 2 கொஷின் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஈஸியாக தான் இருக்குது. கம்பல்சரி 2 மார்க் பார்த்திங்கன்னா வந்து அணிகள் இருந்து தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதுவும் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். 5 மார்க் அதை விடவே ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் சாப்டர்லேருந்து 2 5 மார்க் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன் வந்து இந்த அம்புக்குறி படம், அட்டவணை, வரிசை ஜோடிகளின் கணம் மற்றும் வரைபடமாக குறிக்கக்கூடிய சம்மு. அது இல்லாமல் வந்து கணங்களின் சேர்ப்பை வச்சுருக்கக்கூடிய 5 மார்க்கில் ஒரு சம் கேட்டிருக்காங்க. செகண்ட் சாப்டர்லேயுமே வந்து அந்த லாஸ்ட்டு பயிற்சியிலேருந்து ஒரு 5 மார்க் கேட்டிருக்காங்க, இந்த 32வது சம். அதே மாதிரி தேர்டு சாப்டரில் பார்த்தீங்க அப்படின்னா 3 5 மார்க் கேட்டிருக்காங்க. அந்த சுருக்குகள் ஒரு சம் கேட்டிருக்காங்க பாருங்கள், 33வது சம்மு. அது இல்லாமல் வர்க்கமூலம் சம் ஒன்று கேட்டுட்டாங்க, அணிகள் சம் ஒன்று கேட்டிருக்காங்க. ஃபோர்த்து சாப்டர் நம்ம எப்பவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி வந்து ஒரு தேற்றம் கேட்டுட்டாங்க, பித்தாகரஸ் தேற்றத்தை எழுதி நிரூபின்னு கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்த்து சாப்டரில் 37வது சம்மில் ஒரு சம் கொடுத்துட்டு, அந்த லாஸ்ட் எக்ஸசைஸ் இருக்கக்கூடிய ஒரு சம் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் கம்பல்சரி சம்மில் 5 மார்க்கு கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்த்து சாப்டர்னுடைய 5 மார்க்கு, அதாவது நாற்கரத்தின் பரப்பு. இது வந்து புக்கில் இல்லாத சம்மு தான், ஒரு டைம் பப்ளிக் எக்ஸாமில் கேட்டிருந்த சம்மு. 4 புள்ளிகள் கொடுத்துட்டு அதனுடைய நாற்கரத்தின் பரப்பும் கொடுத்துட்டு கேவோட மதிப்பு கண்டுபிடிக்கிற சம்மு. இது ஈஸியான சம். மாதிரி 6வது சாப்டரில் பார்த்தீங்க அப்படின்னா உயரங்களும் தொலைவுகளும்ல வந்து இறக்க கோணம் பயிற்சி இருக்கக்கூடிய ஒரு சம் கேட்டிருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து ஏழாவது சாப்டரில் பார்த்தீங்கன்னா இடைக்கண்டம் சம், நம்ம ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய அந்த இடைக்கண்டம் சம் கேட்டிருக்காங்க. அது இடைக்கண்டத்தின் கன அளவு கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிம்பிளான ஒரு 5 மார்க் தான். அதுக்கப்புறம் எட்டாவது சாப்டரில் பார்த்தீங்கன்னா மாறுபாட்டு கெழு கண்டுபிடிக்கிற ஒரு சம்மு. இது இந்த கொஷினில் ஒரு மிஸ்டேக் இருக்குது. இதில் லாஸ்ட் நம்பர், அதாவது 40th கொஷினில் கடைசி நம்பர் 21 வராது, 31 வரும். கொஷின் பேப்பரில் சில சில மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிற சம்லேயுமே பார்த்தீங்கன்னா மூணாவது டேர்ம் 61 எக்ஸின் அடுக்கு 2ன்னு வந்திருக்கணும், 61 எக்ஸ் ஸ்கொயர்னு வந்திருக்கணும். அங்கே எக்ஸின் அடுக்கு 4ன்னு கொடுத்துட்டாங்க. மைனஸ் எம்எக்ஸ்ன்னு வரணும், எம்என் கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி கொஷினில் சில சில மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு, அதை நான் கரெக்ஷன் பண்ணி சொல்லிட்டேன். அதே மாதிரி வந்து 40, 41 ரெண்டுமே 8th chapter question. ஒன்று நாணயம் கணக்கு, இன்னொன்று மாறுபாட்டு கெழு கண்டுபிடிக்கிற சம்மு. அப்புறம் கிராஃப் ஜாமெட்ரி ரொம்ப ஈஸியாக கேட்டுட்டாங்க. 43 கொஷின் பார்த்தீங்கன்னா தொடுகோடுகளில் தேர்ட் டைப்பு. 44th கொஷினில் பாருங்களேன், கிராஃபில் நேர்மாறுபாடு சம்மில் அந்த ஃபஸ்ட்டு சம்மே கேட்டிருக்காங்க, ரொம்ப ஈஸியாக கேட்டிருந்தாங்க. சென்டம் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு கொஷின் பேப்பர். அதே மாதிரி பாஸ் பண்ண ரொம்ப சிரமப்படுற பசங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக பாஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு கொஷின் பேப்பர் தான். பார்க்கலாம் எப்படி பசங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு.